அதுக்கப்புறம் வைகுண்ட கத்யம் டூ, இந்த வைகுண்ட கத்யம் ஒன்று இருக்கும் இல்லையோ, அது எப்ப சொல்றது அப்படின்னா யாமுனாரிய சுதா அம்போதியும் அவகாசிய பரசாமதி ஆதாய பக்தியோகாக்கியம் ரத்னம் சந்திரசயாமியம் இது பிராரம்பாத்து. இதுல என்ன அதுக்கு முதல் ஸ்லோகம் அந்த வைகுண்ட கத்யம் ஆரம்பிச்சு யாமுனாரி சுதா அம்போதியும் அவகாசிய யதாமதி ஆதாய பக்தியோகாக்கியம் ரத்னம் சந்திரசயாமியம். இது மகான், அதாவது யாமுனாச்சாரிய போடுற மகான்கள்லாம் அவகாகனம் பண்ணதான எம்பெருமானுடைய சொரூப குண விபூதிகள்லாம். அதனால அப்படிப்பட்ட ஆதாய பக்தி யோகாக்கியம் ரத்னம் சந்திரசயாமம், அவெல்லாம் பக்தி யோகத்தை ரொம்ப பிரசம்சா சொல்லியிருந்தா. அப்படிப்பட்ட பக்தி யோகாக்கியம் ரத்னம், அந்த வைகுண்ட கத்யத்தை பக்தி யோகம் பண்ணுவதற்கு உண்டான சாமர்த்தியம் அதுல இருக்கு. ஏன்னா அதுல சிலதெல்லாம் சொல்ல போறேன். அதுல தியான யோகன திருஷ்வா அப்படின்னு சொல்லியிருக்கு ஒரு இடத்துல. அதுக்கப்புறம் பல ரூப விலட்சண அனுசந்தான பேதானா விதானாத்து அவிச்சின்ன ஸ்தோத்தோ ரூபேண அவலோகனேன அவலோகேன ஆசீதா, இந்த எடை விடாது எம்பெருமான ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸ்தோத்திர ரூபேண அவலோகனேன பார்த்து அவனை அடிக்கடி பார்த்துட்டே இருக்கணும். அவலோகன் பார்த்துட்டே இரு அப்படின்னு வேற சொல்லியிருக்கு. ஆனால் அப்படின்னா என்ன, பக்தி யோகத்துல எம்பெருமான தியானம் பண்ண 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 பண்ணிட்டே இருக்கணும். என்ன கண்ணை மூடக்கூடாது, அப்படியே அவன் சிந்தையே தான் எப்போ பார்த்தாலும் இருக்கணும். இது கண்டோக்தஸ்டே. இப்படி பக்தி யோகத்தை சொல்லக்கூடிய பிரகடனத்தை நான் சொல்றேன். யோகார்த்த கல்பித்தே காலே. அதுக்கப்புறம் இந்த யோகம்னா நமக்கு நம்மளை பொறுத்த ஆன்மீகத்துல ராத்திரி படுத்துக்கிறது. அந்த யோக காலத்துல காலே விசேஷமாக அனுசந்தை வந்து பாஷ்யக்காரர். ஆனா பாஷ்யக்காரர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, இந்த வைகுண்ட கத்யத்தை ராத்திரி படுத்துக்கிச்சே பண்ணணும் சொல்லணும் அப்படின்னு சாதிக்கிறார். ஏன்னா இன்ஜிமெண்டேஷனுக்கு ராத்திரியில சயின்ஸே இது ரொம்ப ஆச்சரியமான, அவருடைய கண்டமே ரொம்ப நல்லா இருக்கும். அதுல இது அனுசந்தானம் பண்ணி ஆகுமா. அதில் வைகுண்ட கத்தியை ராத்திரியில படுத்து விஷயம் பண்ணணும். ஏன் அப்படின்னு சொன்னா, எம்பெருமானுக்கு சரணாகதி பண்ணி அவன் இந்த ஜீவன் இதை போய் என்னென்ன அனுபவிக்கிறான் அப்படின்றத அந்த வைகுண்டத்துக்கு இருப்பு அப்படியே சொல்றது. அதுல ஏழுக்கூடிய எம்பெருமானுடைய வைபவத்தையும் சொல்றது.
அப்படிப்பட்ட பெருமாள்கிட்ட நான் சிரசா தாரயாமி சலாமா சலாமா அதெல்லாம் வரும். அதனால பகவந்தம் நாராயணம் மமகுருநாதம் மமகுல தெய்வதம் மம கரவாணி சக்ஷுஷா கதாமா பகவான் சக்ஷுஷா கண்ணால் எப்போ பார்க்க போறேன், அவன் திருவிழி எப்போ அடைய போறேன், அவனுக்கு எப்போ கைங்கரியம் பண்ண போறேன், இப்படிலாம் அந்த கருத்துல வருது. இப்படி அவனை சேவிக்க சேவிக்க நமக்கு ஆவல் இன்னும் அதிகமாக இருக்கும். அதுக்காக இதை அதனால தான் இங்கே
கீழே கூட அப்படிதான் இருந்தது.
இது கண்டோக்கி யோகார்த்த கல்பித்தக்காலே விசேஷ அனுசந்தி பாஷிகாரத்தை. அதனால பாஷிகாரு இதை ராத்திரியில் படுத்துக்கிட்டே பண்ணணும். இந்த இடத்துல யோக காலைனாக்க யோகம்னா படுத்துக்கிட்டே அர்த்தம். நச்சா பக்தி யோகா. அதனால இது பக்தி யோகத்தை என்ன சொல்றது அப்படின்னு அப்படி இல்லை. அதனால பக்தியை போல பிரபத்தி. அதனால இந்த அர்த்தம் பிராரம்பாத்து உபாயபூத பக்தி விஷயம் பிரபந்தத்தை பிரமித்தவை. இதை பார்த்தா சரி பக்தி யோகாக்கியம்னு சொல்லியிருக்கு, இது பக்தி யோகா பண்றவாளுக்கு தான் இதை பற்றி என்ன சொல்லணும் அப்படின்னு சொன்னா அது மாதிரி ஒரு பிரமா வந்துடும். அது இல்லை. அனன்யகதிகசிய பிரபத்தேரவ அத்த உபாயத்வேன உபதேசாத்து உபாயபூதே பலபூதே ச அனுசந்தான விசேஷ பக்தி யோகத்தை பிரவருத்தி அவிரோதாச்சு. அதனால இங்க பக்தி யோகாக்கியம்னு சொன்னா கூட இது வந்து பிரபத்தி பண்ணவாளுக்கு பிரபத்தி பண்ண விஷயங்களை உபாயத்தையும் சொல்லி அந்த உபாயமாகவும் பலமாகவும் இருக்கக்கூடியதை சொல்லி இதுல அந்த விசேஷங்கள் சொல்லப்படுறது. உபாயத்து விஷயத்தையும் சொல்றது, பல விஷயத்தையும் சொல்றது. அதனால இதை அவசியம் அனுசந்தானம் பண்ணணும். இப்ப சரணாகதி பண்ண பிற்பாடு நாம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, எப்போ என்னைக்கு என்ன நாள் வந்து கூடுவேன், என்ன நாள் வந்து கூடுவணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பெருமாள் என்னைக்கு நம்ம கூட்டு போவான் அப்படின்னு தான் எதிர்பார்த்துருக்கணும். கல்யாணத்துக்கு நாள் இட்ட கணக்கை எதிர்பார்க்கும் அப்படின்னு சொல்றது. அதை மாதிரி நமக்கெல்லாம் எப்போ மோட்சம் கிடைக்கும், எப்போ காலம், எந்த காலம் கூவிக்கொள்ளும் காலம் குறுகாதோ அப்படின்லாம் இங்கே காலத்தை கழிக்கணும்னு சொல்லியிருக்கு. அப்போது அதில் வந்து இந்த அர்ச்சிராதிபதியாக இந்த ஜீவன் ஆஷம் போடுறது இதெல்லாம் நினைக்கணும்னு சொல்லியிருக்கு கதி சிந்தனாதிகாரத்தில் ஸ்ரீமத ரகசிய பிரசாரத்தில். அதனால அதே மாதிரி தான் இங்கே இந்த வைகுண்ட கத்தியையும் இந்த மூன்று கதிகளும் எப்பவும் அனுசந்தானம் பண்ணணும். பிரபத்தி பண்றதுக்கு முன்னாடியும் அனுசந்தானம் பண்ணணும். பிரபத்தி அனந்தரமும் இப்படிப்பட்ட சரணாகதி நம்ம பண்ணிட்டோமே அப்படின்னு அதான் அனுசந்தானம் பண்ணிட்டே இருக்கும். இது அதனால இது வந்து பக்தி யோகத்துக்கு தான் இது பொருந்தும் இல்லை, இந்த பிரபத்திக்கும் பொருந்தும் அப்படின்னு பாஞ்சராத்திரத்தில் சுவாமி தேசிகன் ரொம்ப விஸ்தாரமா இதை சாதிச்சார்.